இப்ப நம்ம எல்லாம் பிரம்ம ஞானிகள் பிரம்ம ஞானிகள் பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பிரம்ம ஞானிகள்னா யாரு? பிரம்மம்னா என்ன? அந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் நான் வேறு நீ வேறு, ஜாதி மதம் மொழி இனம் ஏதாவது பேதம் இருக்குமா அந்த இடத்துல? எதுவுமே எல்லாம் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல நம்ம எப்படி யாரும் சொன்ன மாதிரி மாத்தி பார்க்க முடியும்? ஸோ இனிமே நம்மளாம் பிரம்மஞானிகள்னு சொல்லும் போது ஒரு நிமிஷம் சுருக்கம் நமக்கு, ஏன்னா நம்ம சர்டிபிகேட் சும்மா கொடுத்துட்டு இருக்காரு. அப்புறம் என்ன நினைச்சாரு, கொடுத்துட்டதுக்கு அப்புறம் இங்க எப்படியாவது அதை எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் 15 வருஷம் 20 வருஷம் 25 வருஷம் ஆனாலும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? சோ எப்பவுமே நம்ம எல்லாத்தையும் ஒன்னா இருக்கிற அந்த உணர்வு வந்துடுச்சுனாலே நமக்கு எந்த பாகுபாடும் பேதம் எதுவுமே இருக்காது. சோ அப்படி இருக்கும்போது எல்லாமே பிரம்மம், எது நோக்கினும் பிரம்மம். என் குழந்தை அப்படி யாரோ சொன்ன மாதிரி அதான் சொல்றேன், என்னுள் இருக்கும் இரையாற்றல் அப்படிங்கறது எனக்கு உணர்வு தட்டிய பின் அதை நான் எந்த விதத்துலையும் கஷ்டப்பட்டேன். என்ன நான் கஷ்டப்படுத்தினேன்னா நான் ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கஷ்டமே படுத்திட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்ன தெரிஞ்சது, நான் எல்லாரையுமே நல்லா எனக்கு தெரியும். இங்க இப்ப எல்லாரும் மத்தவங்களை கஷ்டப்படுத்த ஒரே காரணம் தன்னை அவங்க கஷ்டப்படுத்தாங்க. அந்த கஷ்டம் அவங்க மத்தவங்களுக்கு கொடுத்தாங்க. நான் என்ன கஷ்டம், நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன், நான் எப்பவுமே ஹாப்பியா இருப்பேன்ற அந்த ஃபீல் வந்துருச்சுன்னா எல்லாரையுமே நம்ம புரிஞ்சுச்சோம். நம்ம சுத்தி, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நானும் சந்தோஷமா இருக்கணும், என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கணும், எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும்.